Hi friends, welcome back to Tamil's life. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சித்திரை ஒன்று அன்னைக்கு நம்ம கனி காணுதல்னு சொல்லி நம்ம ஒரு பிளேட்லாம் எடுத்து வச்சுருப்போம். அதை காலம்பற தூங்கி எந்திரிச்சோன்னே பார்ப்போம். அதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் எடுத்து வைக்கணும், அந்த பிளேட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒரு பிளேட்டில் வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் வச்சுக்கணும். அப்புறம் ஸ்வீட்டு ஏதாச்சும் வாங்கி வச்சுக்கலாம். நாங்கள் இப்போ தான் டக்குன்னு பண்ணுறதுனால கடையிலேருந்து கடலை மிட்டாய் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் வாழைப்பழம், எலும்பிச்சம்பழம், அரிசி ஒரு பவுலில், கல் உப்பு ஒரு பவுலில், பருப்பு வகையில் ஏதாச்சும் ஒரு பருப்பு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய், அப்புறம் பழ வகையில் மா, பலா, வாழை முக்கனியும் வச்சுக்கலாம். இங்கே எங்கள்கிட்ட வந்து வாழைப்பழம் மட்டும்தான் இருந்துச்சு, அதனால் அதை மட்டும் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் காய்கறி வகையில் தக்காளி, மாங்காய் வச்சுட்டோம். மாம்பழம் இல்லை, அதனால் மாங்காயை வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வெள்ளி நகை, தங்க நகை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம். எங்கள்கிட்ட ஒரு காயின் இருந்துச்சு, அதை வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு செயின் அதெல்லாம் வச்சுட்டு நம்ம கிட்ட என்ன திங்ஸ் இருக்கோ அதில் ஏதாச்சும் ஒன்று, ஒரு சின்ன தோடு தான் இருக்குன்னா தோடு வச்சுக்கலாம், ஏதாவது வச்சுக்கலாம். இதில் வந்து பணம் பத்து ரூபாய், இருபது ரூபாய், நூறுரூபா, ஐநூறுரூபா எந்த நோட்டு வேணாலும் வச்சுக்கலாம். நாங்கள் அதை மறந்துட்டோம். அது மாதிரி சில்லற காயின்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் வச்சுக்கலாம். அப்புறம் மொ நம்ம முகம் பார்க்கோல கண்ணாடி சின்னதாக, அந்த கண்ணாடி ஒன்று வைக்கணும். அந்த கண்ணாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூ வைக்க நாங்கள் மறந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் சாமி செல்ஃபில் வச்சிடலாம். சாமி இருக்கிற இடத்துல அதை நம்ம வச்சுட்டு பங்குனி லாஸ்ட் நாள் நைட்டே இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம சாமி செல்ஃபு, சாமி இருக்கிற இடத்துல இதை வச்சிடணும். நம்ம மறு தூங்கி எந்திரிச்சு மறுநாள் மறுநாள் காலம்பற சித்திரை ஒன்று தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம இதை பார்க்கணும். தூங்கி எந்திரிச்ச உடனே இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். இதை ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா இதில் உள்ள திங்ஸ் எல்லாமே முக்கியமான திங்ஸ், அது ஒரு நம்பிக்கை, எல்லாமே நம்ம வீட்டில் குறையாம இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால் நம்ம எல்லாமே வச்சு இது மாதிரி முகம் பார்க்குற கண்ணாடி எல்லாத்துலேயுமே முகம் பார்க்குற கண்ணாடியில் அந்த வச்ச திங்ஸ் எல்லாம் தெரிகிற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு சாமி செல்ஃபில் வச்சுட்டு மறுநாள் காலம்பற எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு இதை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். இதை தான் கனி காணுதல்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் தான் நாங்களும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். போன வருஷம் வீடியோவில் தான் பார்த்தோம். அதை பார்த்துட்டு இந்த வருஷம் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.